மோஸ்ட் அவைட்டட் விஜய் டிவி ப்ரோக்ராமான Cook with comali season 6 ஆரம்பமாக போகுது. அதற்கான அன்அஃபிஷியல் ப்ரொமோவும் ரிலீஸ் ஆயிடுச்சு.
நிஜமாதான் சொல்றியா?
Comalis, are we set for the final presentation?
O, English மீட்டிங்கோ?
என்ன மாப்பிள? Hey, talk only in English. What மாப்பிள? We have to comedy, we have to cook, now sales also வா?
Ji, everyone is doing.
அட ஆமாங்க, அதுக்காக ஒரு ப்ரமோ கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொமோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட பிராண்டிங்காக பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. நிறைய ஸ்பான்சர்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்காக இந்த ப்ரோக்ராமோட அருமை பெருமைகளை பத்தி தான் இந்த ப்ரொமோல பேசியிருக்காங்க. விஜய் டிவியோட Cook with comali தான் ஒரு காமெடி குக்கிங் ஷோவா வலம் வந்தாலும் இதுக்கு காம்படிஷனா ஏகப்பட்ட சேனல்ல ஏகப்பட்ட காமெடி குக்கிங் ஷோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த காம்படிஷன்ல இவங்க முந்தி இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பிராண்டிங் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. எவ்வளோ வியூவர்ஸ் பார்க்குறாங்க, எவ்வளோ வாட்சர்ஸ் இது மூலமா கிடைக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த ப்ரோமோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது மூலமா ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறதுக்காக தான் இந்த ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோமாளிஸ்க்கும் கண்டஸ்டன்ஸ்க்குமான ஆடிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் அன்அஃபிஷியலா நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இந்த Cook with comali season 6ல பாத்தீங்கன்னா பிக் பாஸ் புகழ் சௌந்தர்யாவை கோமாளியா களமிறக்க போறதா ஒரு வதந்தி ஆல்ரெடி பரவி வந்துட்டு இருந்தது. அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இந்த பிராண்டிங் ப்ரொமோலையும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை காட்டியிருக்காங்க. அதுலயும் அந்த பிராண்டிங் ப்ரொமோல சௌந்தர்யாவை கோமாளின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா சௌந்தர்யா காமெடிக்கு பேர் போனவங்க தான். நம்ம அதை பிக் பாஸ்லயே பார்த்திருக்கோம். இவங்க சமையல் கலையும் நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பிக் பாஸ்ல இவங்களை தனியா சமைக்க விட்டப்போ அந்த சமையலை பார்த்து சிரிக்காத ஆட்களே இருந்திருக்க முடியாது. ஸோ நல்ல ஒரு ஃபன் பண்ற பர்சனை தான் கோமாளிக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷோவை ஆங்கரிங் பண்றதுக்கு மேல் ஆங்கரா ரக்ஷன் தான் வரப்போறாருன்றது உறுதியாயிடுச்சு. சரி, இவர் கூட கோ ஆங்கரிங் பண்ண போறது யாரா இருக்கும்? ஒருவேளை பிரியங்காவை போட்டுருவாங்களோ அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கிறது புரியுது. பிரியங்கா கைவசம் ஆல்ரெடி ஏகப்பட்ட ஷோ இருக்கிறதுனால இந்த தடவை அநேகமா Cook with கோமாளிக்கு பிரியங்கா வரமாட்டாங்க. அதுக்கு பதிலா ஜோடி are you ready anchoring பண்ற ஏஞ்சலின் இந்த ஆங்கரிங் பொறுப்பை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சில விஷயம் உலா வந்துகிட்டு இருக்கு. சீசன் 5ல பாத்தீங்கன்னா இந்த ஃபீமேல் ஆங்கர்ஸ்க்கு நடுவுல பெரிய பிரளயமே வந்துருச்சு. பிரியங்கா அண்ட் மணிமேகலை ஃபைட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். Cook with comali season 5 ஷோவை பார்க்காதவங்க கூட மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் நடுவில் அப்படி என்னப்பா சண்டை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பக்கம் போய் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க தான். நீங்கெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நானே என்ன நடந்தது சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அவங்க தரப்பு நியாயத்தை ஒரு வீடியோவா வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு பல யூடியூபர்ஸ் இந்த விஷயத்தை பத்தி பேசி ஆறி அடங்கி திரும்பவும் மணிமேகலை கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு ஜீ தமிழ் சேனல்ல பிரபலமான டான்ஸ் ஷோவான டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல ஆங்கரா களமிறங்கினாங்க. ஸோ ஃபார் ஷியோர் மணிமேகலை கண்டிப்பா விஜய் டிவி பக்கம் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் Cook with comali ஷோக்கு ஆங்கரா கண்டிப்பா வரமாட்டாங்க. அதனால Cook with comali season 6ஓட anchor அநேகமா ஏஞ்சலினா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாராலையும் நம்பப்படுது. இந்த ஷோல எப்பவும் போல ஷெஃப் தாமு அவர்களும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் ஜட்ஜஸா இருக்க போறாங்க. Cook with comali season 6 அநேகமா மே மாசம் வெளிவரும் அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்போதைக்கு வெளிவந்திருக்கு. இதோட கண்டஸ்டன்ஸ் யார் யாரு அப்படிங்கிறது வந்து இன்னும் தெளிவா தெரியல. அநேகமா பிக் பாஸ் சீசன் 7ல வந்த நிறைய கண்டஸ்டன்ஸை இங்க கோமாளியாவும் கண்டஸ்டன்ஸாவும் பார்க்கலாம்னு நம்பலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima.